Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடம் சென்று உன் நிலையை நான் எடுத்து கூறிவிட்டு வந்தேன் தங்கமே. உன்னுடைய துணையோ அவையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடன் சேர்ந்து வாழ்கிறேன் என்று எனக்கு உறுதி அளித்து விட்டார். நீ உன் துணையை நினைத்து இத்தனை நாட்களாக கவலையும் கம்பலையுமாக இருந்தாய் என்று எனக்கு தெரியும். எப்போது அவர் என்னிடம் வருவார், நான் சொல்றதை எப்பொழுது கேட்பார் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. அதனால்தான் உன் துணையிடம் சென்று உன்னை பற்றி நான் கூறி வந்தேன். நீ அவரை நினைத்து எந்த அளவிற்கு துன்பத்தில் இருக்கின்றாய் என்பதை அவரிடம் நான் எடுத்து உரைத்தேன். உன் நிலையை பற்றியும் உன்னுடைய அன்பையும் காதலையும் பற்றியும் முழுமையாக விவரித்து விட்டு வந்து விட்டேன் தங்கமே. அவரும் நீ படுகின்ற கஷ்டத்தை பார்த்து உன்னுடன் சேர்ந்து வாழ்கிறேன் என்று எனக்கு உறுதியும் அளித்து விட்டார். பேசுகின்ற வார்த்தையும் பேசுகின்ற விதமும் பேசுகின்ற தோரணையும் சரியாக இருந்தால் மனிதர்கள் செவி சாய்க்கின்றார்களோ இல்லையோ, உன்னுடைய பிரச்சனைக்கு நிச்சயம் நான் செவி சாய்ப்பேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை குறை கூறுகிறார்கள் என்று நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் அவர்களுக்கு குறை சொல்ல மட்டுமே தெரியும். குறை சொல்லும் வாய்களை செங்கல் வைத்து அடைத்தாலும் அது செங்கல் சரியில்லை என்று குறை சொல்லும் உலகம்தான் இது. அதனால் அவையெல்லாம் நினைத்து உன்னுடைய துணையையும் நீ இழந்து விடாதே. முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே தங்கமே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகின்றது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். உன்மேல் நீ நம்பிக்கை வைத்து இருந்தால். வாழ்க்கையில் சில சமயம் நம்மை கீழே அடித்து தள்ளும். ஆனால் அப்போது மீண்டு எழுந்து நின்று எதிர்த்து நிற்கும் சில நபர்களுக்கே வெற்றி கிடைக்கின்றது. நிமிர்ந்து நில், நிச்சயம் உன்னால் வெற்றி பெற முடியும். உனக்கு தீங்கு செய்து கொண்டு இருப்பவர்களிடம் இருந்து நீ கேட்காமலேயே நான் உன்னை காப்பேன். உன்னை ஏளனமாக நினைத்து விமர்சித்தவர் முன்பு நீ வாழ்ந்து காட்டுவாய். நிச்சயம் உன்னுடைய துணை என்னிடம் சொன்னது போல் உன்னுடன் வாழ்கிறேன் என்று உன்னை தேடி வருவார் தங்கமே. உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் உண்மை ஒருபோதும் தோற்று போகாது.
நிச்சயம் ஒரு நாள் வெளிவரும். ஆனால் உண்மையாக இருந்து என்ன வெற்றியை கண்டேன் என்று யோசிக்காதே தங்கமே. நீ உண்மையாக இருப்பதே மாபெரும் வெற்றிதான். நீ உண்மையாக இருப்பதால் மட்டுமே இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை புரிந்து கொண்டு வருகின்றார். உன்னுடன் சேர்ந்து வாழ்கிறேன் என்று என்னிடம் கூறியும் விட்டார். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.